வணக்கம் நேயர்களே, உங்கள் அனைவரையும் C M R Tamil F M கலைச் சங்கமம் நிகழ்ச்சியில் சந்திக்கின்றோம். வாரந்தோறும் கலைஞர்களை சந்தித்து அவர்களுடைய இசைத்துறை அனுபவங்களை பெற்றுக்கொள்ளும் இந்த நிகழ்ச்சியில் இன்று மறைந்த Nathasvara மேதை கலாநிதி பஞ்சாபிகேசன் பற்றிய தகவல்களை வழங்க இருக்கின்றோம். நெடிய மெல்லிய தோற்றம், புன்னகை தவழும் வதனம், தலையிலே குடுமி, காதிலே கடுக்கன், நாதஸ்வரம் முழுவதும் தங்கப் பதக்கங்கள். இன்றும் அதே தோற்றம். முதுமை அவரை அணைத்துக் கொண்டாலும் அவருக்கே ஆன அடையாளங்கள் எதுவும் அகன்றதாக தெரியவில்லை. கம்பீரமாகவே நின்று தனக்கான கௌரவத்தை ஏற்றுக்கொள்ளும் அவர்தான் ஈழத்தின் savakaseri மண் பெற்றெடுத்த ஒப்பற்ற Nathasvara கலைஞன் முருகப்பா பஞ்சாபிகேசன் அவர்கள். ஈழமண் தந்த Nathasvara thavil இசைக்கலைஞர்கள் தங்களது பெயர்களை இசையுலகில் மிக ஆழமாகவே பதித்திருக்கின்றார்கள். கலைகளின் தாயகம் என்று நாம் நினைக்கின்ற இந்தியா, குறிப்பாக தமிழக கலைஞர்கள் வியந்து நிற்கும் அளவு ஈழத்தின் அரும்பெரும் சொத்தாக விளங்கியவர்கள் மறைந்த கலைஞர்களான thavil மாமேதை we Dakshinamoorthy, Nathasvara மேதை எம் கே பத்மநாதன், அந்த வரிசையில் savakaseri தந்த எம் பஞ்சாபிகேசன். ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு ஜூலை மாதம் முதலாம் திகதி அந்த காலத்தில் புகழ்பெற்ற thavil viththuvan கே முருகப்பா பிள்ளை சின்னப்பிள்ளை தம்பதியினருக்கு மூத்த மகனாக பிறந்தார். உடன் பிறந்தவர்கள் இருவர். அவர்களுள் ஒருவரான நடராஜ சுந்தரம் ஈழத்தில் புகழுக்குரிய ஒரு thavil viththuvan. அண்ணனோடு இணைந்து நாற்பது ஆண்டுகள் thavil வாசித்தவர். இவரது சகோதரி ராசம்மாள் என்பவர் தனித்தவில் மணியம் என்றழைக்கப்பட்ட சுப்பிரமணியத்தின் மனைவியாவார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பதுகளில் அப்போது Nathasvara உலகில் கொடிகட்டு பறந்த வித்வான்களாக சண்முகலிங்கம் பிள்ளை மற்றும் அப்புலிங்கம் பிள்ளை இருந்தனர். ஒரு நாதஸ்வரத்திற்கு ஒரு thavil என்று இருந்த காலத்தில் முதல் முதலாக ஜோடியாக சேர்ந்து நாதஸ்வரம் வாசித்த பெருமை இந்த இருவரையும் சாரும். இவர்களுக்கு thavil வாசித்தவர்களுள் முருகப்பா பிள்ளையும் ஒருவர். தனது மகன் நாதஸ்வரம் பயில இவர்களே சிறந்த குரு என எண்ணி பஞ்சாபிகேசனை அவரது பத்தாவது வயதிலேயே இவர்களிடம் அனுப்பி வைத்தார்.
தொடர்ந்தும் ராமையா பிள்ளை என்பவரிடமும் பி எஸ் கந்தசாமி பிள்ளையிடமும் முறையாக நாதஸ்வரம் பயின்றதன் பேறாக தனது பதினைந்தாவது வயதில் முதற் கச்சேரியை பருத்தித்துறை சித்திவிநாயகர் ஆலயத்தில் அரங்கேற்றினார் பஞ்சாபிகேசன். இசையறிவை மேலும் வளர்க்கும் நோக்கத்தோடு தமிழகம் சென்றார். அங்கே இவருக்கு குருவாக அமைந்தவர் நடராஜ சுந்தரம் பிள்ளை. இவர் உலகம் போற்றிய Nathasvara மேதை திருவாவடுதுறை ராஜரத்னம் பிள்ளையின் மருமகன் என்பது குறிப்பிடத்தக்கது. தாயகம் திரும்பியதும் அவர் ஈழத்து இசையுலகில் ஒரு மறக்க முடியாத ஆளுமையாக இருந்தார் என்பதில் ஐயமேதுமில்லை. ஈழத்தில் பல பாகங்களிலும் ஆயிரக்கணக்கான கச்சேரிகளை நடத்தியிருக்கின்றார். இசை ரசிகர்களின் ஏகோபித்த ஆதரவோடு வலம் வந்தவர் பஞ்சாபிகேசன் அவர்கள். அவர்களின் நெஞ்சங்களிலெல்லாம் குடியிருந்தவர் இன்றும் குடியிருக்கின்றார். சபையினை கண்ணால் அளப்பதும் அவர்களின் நாடி அறிந்து அவர்களுக்கு நாதத்தை வழங்குவதிலும் பஞ்சாபிகேசனுக்கு நிகர் அவரே என்று சொல்லலாம். ஏறத்தாழ எழுபது ஆண்டுகள் இசையுலகில் கோலோச்சி இருக்கின்றார். முதுமையின் காரணமாக கச்சேரிகளில் கால் வைக்க முடியாமல் இருந்தாலும் இதுநாள் வரை இசையுலகில் தனது கால்களை ஆழமாகவே பதித்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. இசைக்கலைஞனுக்கு கற்பனா சக்தி அபாரமாக இருத்தல் வேண்டும். அத்தோடு அரங்கை கவரும் வண்ணமும் படைக்க வேண்டும். இவையெல்லாம் ஒருங்கே அமையப் பெற்றவர் பஞ்சாபிகேசன். தனது கச்சேரியில் காருக்குறிச்சி அருணாசலம் அவர்களின் பாதிப்பு இருப்பதாக அவரே அடிக்கடி கூறுவார். அதனால் தானோ தெரியாது, இவர் வாசிக்கும் போது சிங்கார வேலனே தேவா என்ற பாடல் ரசிகர்களை கட்டி போட்டுவிடும். தமிழகத்திலிருந்து Nathasvara thavil இசைக்கலைஞர்கள் ஈழத்துக்கு வந்து வாசித்த காலங்களிலெல்லாம் சற்றேனும் சளைக்காது அவர்கள் வியக்கும் வண்ணம் பல கச்சேரிகளை படைத்திருக்கின்றார். அவர்கள் பாராட்டையும் பெற்றிருக்கின்றார். திருவாரூர் ராஜரத்னம் பிள்ளை, லெச்சையப்பா, அம்பல் ராமச்சந்திரன், பந்தனை நல்லூர் தட்சிணாமூர்த்தி பிள்ளை, கோட்டூர் ராஜரத்னம் பிள்ளை என தமிழக வித்வான்களோடு சரிநிகராக நின்று வாசித்த பெருமை பஞ்சாபிகேசனை சாரும்.
ஈழத்து thavil வித்வான்களான thavil மாமேதை Dakshinamoorthy, N R Chinnarasa, M Natarajasundaram, N Kumaraguru, Nachimar Koviladi Ganesapillai, R Punniyamoorthy, N R S Sudhakar, T Udayasankar, K Sivakumar, R Nithyanandam என பலரும் பஞ்சாபிகேசனுக்கு thavil வாசித்திருக்கின்றார்கள். மேலும் இவரோடு ஈழத்தின் அனைத்து முன்னணி Nathasvara கலைஞர்களும் பல்வேறு கச்சேரிகளில் இணைந்து வாசித்திருக்கின்றார்கள். இன்று வாழ்ந்து வரும் பல வித்வான்கள் அதனை பேறாக கருதும் அதேவேளை இன்றைய இளைய தலைமுறை கலைஞர்களுக்கு அவரோடு இணைந்து வாசிக்கும் பாக்கியம் கிடைக்கவில்லையே என்ற ஏக்கம் என்றும் இருக்கத்தான் செய்கின்றது. Nathasvara மேதை பஞ்சாபிகேசன் பற்றி ஈழத்தின் பிரபல Nathasvara வித்வான்களில் ஒருவரான பஞ்சமூர்த்தி அவர்கள்,
இசைக்கலைஞர்களுடைய மூத்த மாமேதை, அவருடைய உழைப்பாலும் அவருடைய பண்பாட்டாலும் சாதனை படைத்திருக்கிறார். என்னை பொறுத்தவரை இன்றைக்கு சங்கீத உலகமே பெருங்கலைஞர்கள் இழந்த துயரத்தில் ஆழ்ந்து, என்னை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு ஒரு உறுதுணையாக இருந்த ஒரு பெருங்கலைஞர் அவர். ஆரம்ப காலத்தில் எனக்கு பதினஞ்சு வயசு, அந்த வயசுலயே எங்களை வடமராட்சியில இப்படி ரெண்டு பையங்க வாசிக்கிறாங்க, என்னுடைய அண்ணன் நான் ஞானமூர்த்தி பஞ்சம் எங்களை ஊக்குவிச்சு எங்களுக்கு ஒரு நல்ல பேரையும் புகழையும் தேடி தந்த ஒரு பெரும் மனுஷன். நான் இதை தவிர அவரை பற்றி பேசுறதுக்கு எங்களுக்கு அறிவதே இல்லை. India, Singapore, Malaysia, Canada, London இப்படி பல நாடுகளும் போயிருக்கிறார். அவரோட தமிழ்நாட்டுல வந்து மறைந்தனைக்கும் அவருக்கு ஒரு புகழ் இருக்கு. தமிழ்நாட்டுல மாத்திரம் இல்ல, தமிழ் மக்கள் வாழ்ற எந்த நாட்டுல இருந்தாலும் சரிதான், பஞ்சாபிகேசன் தான் அந்த அளவுக்கு ஒரு பெரிய புகழ் பூத்த இனிமே இல்லைன்ற ஒரு பெருங்கலைஞன். எப்ப கேட்டாலும் ஒரே மாதிரி இருக்கிற வாசிப்பு. இப்ப நாங்களெல்லாம் கூட இன்றைக்கு ஒரு மாதிரி இருக்கும், நாளைக்கு இன்னொரு மாதிரி இருக்கும், நாளன்றைக்கு இன்னொரு மாதிரி இருக்கும். ஒரு நேரத்துக்கு தக்க மாதிரி நாங்கள் அமைச்சு வாசிக்கிறது வழக்கம். ஆனா பஞ்சாபிகேசனை பொறுத்த வரைக்கும் எப்ப கேட்டாலும் அது ஒரே மாதிரி தான் இருக்கும். அதுல எந்த மாற்றமும் சொல்ல முடியாது. அவர் வாசிச்ச காலம் வரைக்கும் அப்படியே வாசிச்சிருக்கிறார். அவரும் அவருடைய தம்பி நடராஜ சுந்தரம் சொல்லி thavil viththuvan, அவங்க அண்ணன் தம்பி சேர்ந்து வாசிக்கிற காலங்கள்ல நாங்க சின்ன பிள்ளைகள், அப்படி ஒரு லைஃபா தான் இருக்கும் ஐயா அந்த கச்சேரி. அவை கண்ட ஒரு காலம், அவை கண்ட ஒரு விதிமுறைகள் அப்படி வச்சிருக்கேன் வாசிப்புல. அப்படி ஒரு முத்திரை இருக்கு அவைக்கு. ராசரத்னம் பிள்ளை, காரைக்குறிச்சி அருணாச்சலம், சேக் சின்னமலானா, குளிக்கிற பச்சையப்பா உள்ள இப்படி என்று சொல்லி ஒவ்வொரு முத்திரை பதிச்சு ஒவ்வொரு தடவை ஒன்று வச்சிருக்கேன்னு இல்ல. அந்த வகையில பார்க்க போனா savakaseri Panchabikesan அவருக்கென்று ஒரு முத்திரை பதிச்சு தனக்கென்று ஒரு ஒரு வழியில அந்த நாதஸ்வரத்தை கையாண்டவர் ஒரு பெரும் மனுஷன். அது கம்பன் கழகம் இசைப்பேரறிஞர் என்ற பட்டம் வழங்கி கௌரவிச்சிருக்கு. அவர் சாதாரணமா எந்த ராகத்தை எடுத்தாலும் தனக்கென்று ஒரு பாணியில தனக்கென்று ஒரு வரையறை வச்சு அந்த ராகத்தை அப்படி அமைச்சு வாசிப்பார். தன்னுடைய மெதட்டுக்கு தான் வாசிப்பார், யாரை பார்த்தும் வாசிச்சது கிடையாது. அவர் வாசிக்க அதுல ஒரு மெதட், அதுன்ற ஒரு பக்குவம், அது இப்படித்தான் வாசிக்கணும், இப்படித்தான் அந்த கால பிரமாணம் இருக்கணும் என்று சொல்லி தனக்குள்ளே ஒன்றை அமைச்சு வாசிச்சிருக்காரு. அவரை பின்பற்றி நாங்க வாசிச்சிருக்கோம். அவர் சரி பஞ்சாபிகேசன் தான் இன்றைக்கு உலகத்துல ஒரு நிறை.
கலைஞர்கள் பிரபல்யம் அடைந்துவிட்டால் அவர்களது தனிமனித ஒழுக்கம் என்பது சிறிது தடம் புரண்டுவிடும் என்பது பொதுவான கருத்து. வித்துவ காய்ச்சல் அவர்களை பற்றி கொண்டுவிடும். ஆனால் அவற்றுக்கெல்லாம் மசிந்து விடாமல் நிலை தளம்பாமல் இன்று வரையும் வாழ்ந்து வந்த உத்தம சீலர் என்றால் அது முற்றிலும் உண்மையே. இன்முகத்தோடு பேசுவதற்கும் பழகுவதற்கும் இனிய பண்பாளர். எதுவித பேதமும் பாராட்டாமல் அனைவரோடும் அன்பாக உறவை பேணி வந்தார். இவருக்கு முதன் முதலில் தங்கப்பதக்கம் கிடைத்தது யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற ஒரு மீலாத் நபி விழாவில்தான். இன மதம் கடந்து இவரது இசை எல்லோரையும் ஈர்த்தது என்பதற்கு இது ஒரு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டு. இதன் பின்னர் இவருக்கு பட்டங்கள், பதக்கங்கள், பாராட்டுக்கள் குவிந்த வண்ணமே இருந்தன. லயஞான குபேர பூபதி என்று எல்லோராலும் போற்றப்பட்ட thavil மாமேதை தட்சிணாமூர்த்தி அவர்கள் thavil வாசிக்க மாட்டேன் என்று ஒதுங்கியிருந்த வேளையில் எல்லோரும் அவரை அணுகி, நீங்கள் தொடர்ந்தும் வாசிக்க வேண்டும், உங்கள் தனித்தவில் நாதத்தில் நாம் மூழ்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்ட போது, வாசித்தால் பஞ்சாபிகேசனுக்கு மட்டுமே thavil வாசிப்பேன் என்று பஞ்சாபிகேசனின் வித்வத்தின் மீதும் மனித பண்பின் மீதும் அளவற்ற காதல் கொண்டிருந்தவர் தட்சிணாமூர்த்தி. திருக்கேதீஸ்வர ஆலயத்தில் ஏறத்தாழ நாற்பது வருடங்களுக்கு மேலாக ஆஸ்தான வித்வானாக தொடர்ந்து வாசித்த பெருமையும் இவருக்குரியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டில் அளவெட்டியைச் சேர்ந்த மாணிக்கம் என்பவரின் மகளான ரத்தினம் என்பவரை மணந்து இல்லற வாழ்வில் இணைந்து கொண்டார். குடும்ப வாழ்வின் பயனாக ஆறு பிள்ளைகள் இவருக்கு. அதிலே இருவரை தனது வழியிலேயே Nathasvara இசைக்கென அர்ப்பணித்துக் கொண்டார். தந்தையைப் போல தனையன்மாரும் வித்வத்திலே மட்டுமல்லாது பண்பாலும் அன்பாலும் அனைவரையும் கவர்ந்தனர். ஒருவர் எம் பி நாகேந்திரன், அடுத்தவர் எம் பி விக்னேஸ்வரன். ஈழமும் அதனை கடந்து உலகின் பல பாகங்களிலும் தந்தையைப் போல இசையால் தம்மை நிலைநிறுத்திக் கொண்டனர். இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டு பிப்ரவரி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி savakaseri மண் பஞ்சாபிகேசனுக்கு பெருவிழா எடுத்து கௌரவித்திருந்தது. savakaseri சிவன் கோவில் கலாச்சார மண்டபத்தில் தென்மராட்சி கல்விமான்கள், கலைஞர்கள், வணிகர்கள், கலாரசிகர்கள் என அனைவரும் திரண்டு இவரை கௌரவித்தனர். இசைக்காக தன்னை அர்ப்பணித்த ஏந்தலை உள்ளத்தில் ஏற்றி வைத்து வணங்கி மகிழ்ந்தார்கள். பஞ்சாபிகேசன் அவர்களின் புகழும் நாமமும் என்றும் எமது தேசத்தையும் மக்களையும் தாண்டி உலகத்தோடும் பயணிக்கின்றது. இவர் அகில இலங்கை கம்பன் கழகத்தின் இசைப்பேரறிஞர் விருதினையும் கலாச்சார அமைச்சின் கலாபூஷணம் விருதினையும் யாழ் இந்து கலாசார சபையின் சிவகலாபூஷணம் விருதினையும் பெற்றவராவார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டில் வடக்கு கிழக்கு மாகாண சபையினால் இவருக்கு ஆளுநர் விருதும் வழங்கப்பட்டது. இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டில் யாழ் பல்கலைக்கழகம் இவருக்கு கௌரவ கலாநிதி பட்டம் வழங்கி கௌரவித்திருந்தது. அன்னாருடைய ஆத்ம சாந்திக்காக C M R Tamil F M சார்பாக நாமும் பிரார்த்திக்கின்றோம். நேயர்கள் இதுவரை கேட்டது கலைச்சங்கமம். இன்றைய கலைச்சங்கமம் Nathasvara மேதை பஞ்சாபிகேசன் அவர்களுடைய சிறப்புகளை தாங்கி ஒலித்தது. நிகழ்ச்சி தயாரிப்பு எஸ் ஜே ராம்பிரசன்.